மனசில் இவ்வளோ காதலை வச்சு காவேரி விஜய் விஷயத்தில் இப்படி அமைதியாக இருக்கிறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல? மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, நம்ம காவேரி அவ்வளோ அளவு கடந்த காதலை வந்து நம்ம விஜய் மேலே வச்சுருக்காங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா இப்படி அமைதியாக இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படி அவங்களோட அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம விஜய் விஷயத்தில் அவங்க ரொம்பவே தப்பு பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். சாரதா அம்மா கிட்ட ஓப்பனாக வந்து காவேரி சொல்லலாம், அவர் தான், அவர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, அது மட்டும் இல்லாமல் நான் அவர் கூட வந்து என் வாழ்க்கையே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும். அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே நம்ம காவேரி மறைச்சு தான் இருக்காங்க. எப்படியும் இதை சொன்னால் மட்டும் இந்த சாரதாம்மா என்ன புரிஞ்சுக்கையா போகிறாங்க, அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விஜய் வேணான்னு ஒரு முடிவில் தான் பார்த்திங்கன்னா நம்ம சாரதாம்மா இருக்கிறாங்க. இனி வரப்போகிற அப்கமிங் எபிசோட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக தான் இருக்க போகுது. ஏன்னா இங்கே காவேரி ஃபேமிலியை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்க மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து என்னென்னமோ பண்ண போகிறான்னு சொல்லிட்டு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆல்ரெடி வந்து அப்டேட் நிறைய வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒரு ரோஸோடு வந்து அப்படியே ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம காவேரி ப்ரெக்னன்சின்னு கூட வந்தால் ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்கும். அதை தான் நம்மளும் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னா ஐயோ விகா ஃபேன்ஸு வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே பிடிக்க முடியாதே அப்படி தாங்க இருக்குது. ஆனால் அந்த ஒன் டே இவங்களோட லைஃப்பை வந்து எதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அது இப்போ வரைக்கும் வந்து தெரியலை. கண்டிப்பாக இவங்க பிரிஞ்சிருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ட்விஸ்ட்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி அதை வச்சு நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி கூட வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடந்தால் ஐயோ சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் தான் நிவின் வீட்டில் வந்து காவேரி ஃபேமிலி வந்து இருக்கிற மாதிரி ஒரு நிலமை ஆயிடுச்சு. ஆனால் நிவினோட அம்மாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து அவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து நம்ம காவேரி குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு பக்கம் இந்த யமுனா வேறு பார்த்திங்கன்னா அவங்களோட வேலையை காட்டுறாங்க. இவங்களாம் வந்து காவேரி கூட பிறந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சந்தேகப்படுற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி தான் காவேரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் இந்த யமுனாவால் பார்க்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த யமுனா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நிவின் காவேரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கதா அவங்க ரொம்பவே பார்த்திங்கன்னா தப்பாக நினச்சிட்டு தான் ரொம்பவே சந்தேகத்தோடு தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுமே எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை பண்ண வந்து வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நம்ம காவேரி மனசு கஷ்டப்படுற மாதிரி எதனால வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வந்து நிவினை வந்து காவேரி வந்து பறிச்சுக்குவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே இந்த யமுனா மனசில் வந்து ஒரு தப்பான தாட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எப்போதுமே திருந்த போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாமா இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கடமாக இருக்குது. நிவின் வீட்டில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே தப்பாக தெரியுது. இதனால வந்து இங்கே விஜய் காவேரி யமுனாக்குள்ளே இதனால வந்து சண்டை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துகிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பாக வந்து இந்த யமுனா வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. அப்கமிங்கில் பார்த்திங்கன்னா எதனால வந்து நம்ம காவேரியை வந்து எதனாலும் திட்டுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நீ எதுக்கு நிவின் கூட பேசுகிற, பேசாத, அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணு. இங்கே நம்ம காவேரிக்காக விஜய் வந்து பார்த்திங்கன்னா அவர் எவ்வளோ வசதியாக இருந்தாரோ அதெல்லாம் விட்டுட்டு இங்கே காவேரி வீட்டு பக்கத்துலேயே அவருமே வந்து பார்த்திங்கன்னா வீடு எடுத்து தங்குறாரு. டெய்லியுமே பார்த்திங்கன்னா நம்ம காவேரி ஃபேமிலியை இம்ப்ரெஸ் பண்ணணும், காவேரியை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பார்த்திங்கன்னா நிறைய அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் காவேரிக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் சாரதாமாக்கெலாம் பார்த்திங்கன்னா செம்ம காண்டா ஆகுது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு விஜய் வீட்லேயே வந்து கேட்க போகிறாங்க, எதுக்காகப்பா இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் தான் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு தானே முடிவு பண்ணி இப்போ வந்து நாங்கள் தனியாக வீடு எடுத்து வந்திருக்கோம், இங்கேயும் வந்து எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு நீங்கள் என்ன தான் பண்ணாலும் வந்து நான் காவேரியை வந்து உங்கள் கூட சேர்த்துலாம் வைக்க வாய்ப்பே கிடையாது, நீங்கள் அதுக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் கஷ்டப்படாமல் உங்கள் வேலையை போயிட்டு பாருங்கள், அதுவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாரதமா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க அத்தை, நான் பண்ணுறதை நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்குவீங்க, நான் என்னங்கத்த தப்பு பண்ணிட்டேன், நான் சொல்கிறது எதுனாலும் நீங்கள் கேட்குறீங்களா, நீங்கள் சொல்லுவீங்களே நானும் உங்களுக்கு ஒரு பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து மனசார உங்களை என் அம்மா மாதிரி தான் நினச்சேன், என் அம்மாவாக தான் நினச்சேன், ஏன்னா எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு அம்மாவே இல்லை, நான் வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்கள் உருவத்தில் தான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் என்னை வந்து உங்கள் பிள்ளையாவே நினைக்கல போல், அதான் இப்படி வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேறீங்க. காவேரி மேலேயும் உங்களுக்கு கோவம் இருந்தது, ஆனால் வந்து நீங்கள் என்ன காவேரி கிட்ட பேசாமல் அவளை என்ன தள்ளியாக வச்சுட்டீங்க, அதே மாதிரி என்னையும் வந்து உங்கள் பிள்ளையா நினச்சிருந்தா கண்டிப்பாக என்னை வந்து இப்படி ஒதுக்கலாம் வச்சுருக்க மாட்டேங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா மனசில் இருக்க எல்லா விஷயத்தையுமே சாரதாம்மா கிட்ட வந்து கொட்டி தீர்க்கிறாங்க. நான் அந்தளவுக்கு வந்து காவேரி வந்து காதலிக்கிறேன், நீங்கள் எல்லாம் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் பண்ண ஒரு விஷயம் தப்பானது என்னென்னா அந்த கான்ட்ராக்டு தான், ஆனால் அது வந்து அதை எப்போவோ நான் மறந்துட்டேன், இந்த விஷயம் புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே விஜய் பேசுகிறதான் கேட்டு நம்ம சாரதாம்மா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி தான் நிற்கிறாங்க. என்ன பதில் சொல்லனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா சாரதாம்மா அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, இப்போ நீங்கள் என்னை மன்னிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், நீங்கள் என் கூட காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நான் என்ன வேணால் பண்ணுவேன், ஏன் என் உயிரை கூட கொடுப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக வந்து நம்ம விஜய் வந்து பேசியிருக்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா எதுவுமே வந்து பேச முடியலை, அந்த இடத்த விட்டு வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம விஜய்க்கு நல்லாவே புரியுது, கண்டிப்பாக வந்து நம்ம சாரதாம்மாவோட மனசை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே சாரதாம்மாவோட மனசை விஜய் மாற்றுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.